ஞாயிறு அறம். இத்தலைப்பு ஒரு சிறந்த பேச்சாளரிடம் இருந்து கிடைத்தது. ஒரு கட்டுக்கீரை 5 ரூபாய்க்கு விற்ற காலத்தில் ஒரு பெண் கீரைக்கார பெண்ணிடம் பேரம் பேசி 1 ரூபாய் குறைப்பார்கள். அதே சமயம் முகம் வாடி இருப்பதை பார்த்து சாப்பிட்டாயா என்று கேட்டு 5 இட்லி சட்னியுடன் கொடுத்து பசி ஆற்றுவார்கள். அது வேறு, இது வேறு. அதுதான் அறம். கணக்கு பார்க்காது பசி ஆற்ற. சிவன் சொத்து குல நாசம் என்று அநேகர் விபூதி கூட சிவன் கோயிலில் இருந்து வீட்டிற்கு கொண்டு வர மாட்டார்கள். அதுவும் அறம்தான். சிலருக்கு மூடத்தனம், சிலருக்கு நம்பிக்கை. சிவனுக்கு சொந்தமான பல்லாயிர ஏக்கர் நிலங்களை குத்தகை தராமல் ஏமாற்றி செல்வந்தராய் வாழ்பவரும் உண்டு. அவர்களை சாமி கண்ணை குத்தாதா என்று நினைக்கலாம். அது அவர்களுக்கே வெளிச்சம். அறமற்று பொருள் சேர்ப்பவர்களுக்கு கண்டிப்பாக உள்குத்து இருக்கும். வெளியில் சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டார்கள். எங்கோ படித்தேன், ஒரு பாட்டி சொற்ப லாபத்துடன் ஒரு இட்லி 1 ரூபாய் என்று விற்க எதிரில் ஒருவன் காசில்லாமல் சும்மா இட்லி கொடுத்தான். பாட்டி வியாபாரமின்றி கடை மூடினார்கள். சிறிது காலம் சென்றதும் சும்மா கொடுத்தவன் இட்லி 5 ரூபாய் என்று சொன்னான். அப்பொழுது மக்கள் பாட்டியை தேட பாட்டி இறந்து விட்டார்கள். இதுவும் வியாபார அறம்தான். யோசிக்க வேண்டும், ஃப்ரீயாக எத்தனை காலம் கொடுப்பான் என்று. அரசாங்கத்தாலே முடியாது. சிறிது காலம் கொடுத்துவிட்டு மறைமுகமாக மற்றவற்றில் ஏற்றி விடுவார்கள். நம் மூளை கம்ப்யூட்டரை விட புத்தி கூர்மை என்கிறார்கள். உண்மைதான். நம்மை ஏமாற்றுபவர்களின் மூளை படு ஸ்பீடு. ஏமாறுபவர்களுடைய சர்வரில் தான் ப்ராப்ளம். உலகில் ஒவ்வொருவருக்கும் ஒரு அறம் ஆழமாய் யோசிக்காமல் தெரிந்த நம்பும் வழியில் நிம்மதி.